நான் இங்கே வர வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியாக தான் வந்தேன். எனக்கு முன்னாடி வெயில் அவர்கள் சொன்ன மாதிரி இங்கே வந்ததுக்கு அப்புறம் ஒரு பதபதப்பு வந்துருச்சு இந்த கூட்டத்தை பார்த்து. ஏன்னா நிறையா இதுக்கு முன்னாடி பேசின எல்லாருமே வந்து ரொம்ப படித்தவங்க, சிந்தனையாளர்கள், அறிவாளர்கள், இலக்கண வல்லுநர்கள்லாம் பேசினாங்க. ரொம்ப படித்தவங்க. இந்த எந்த அடையாளத்துக்குள்ளேயும் நான் வரமாட்டேன். ஏன்னா நான் இங்கே வந்திருக்கிறது வந்து யுகபாரதி சாருடைய ரசிகனாக வந்திருக்கேன். நான் அவரோட சினிமாவில் பயணிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. என்னோட ரொம்ப ஒரு பெஸ்ட் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லணும். நான் முதல் முதல்ல அவரை சந்திச்சது வந்து ஒரு நான் ஒரு பாடல் எழுதியிருந்தேன் இப்போ முன்னாடி சூதுகவும் படத்துல. நான் தான் எழுதியிருக்கேன்னு தெரியாது நிறைய பேருக்கு. ஆர்ஆர் அப்படிங்கிற பேர்ல வந்திருக்கும். ஆஹ் எல்லாம் கடந்து போகுமாடான்ற ஒரு பாட்டு வரும் இந்த படத்தோட கடைசியில. ஸோ நான் முதல்ல வந்து சந்தோஷ் நாராயணன் என்னோட ஃப்ரெண்ட், அவரோட வீட்டில் தான் யுகபாரதி சாரை மீட் பண்ணேன். ராஜமுருகன் சாரோட வந்திருந்தாரு. அப்ப நான் சொன்னேன் இந்த மாதிரி, ஏன்னா அப்ப அப்ப நான் எதுவும் ரிலீஸ் பண்ணிருக்கல, எதுவுமே நம்மளது ரிலீஸ் ஆகல, என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னா நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த பாட்டு நான் தான் எழுதினேன் அப்படின்னு உடனே ரொம்ப பாராட்டினாரு. நான் கூட நினைச்சேன், சரி நம்ம நம்ம பயங்கரமா எழுதுறோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னு போய் தேடி பார்த்தேன். அன்னில இருந்து நான் பாட்டு எழுதுறதே விட்டுட்டேன். அதனால இருந்து பாட்டே எழுதுறது இல்லை, நம்மளாம் எழுதவே கூடாதுன்னு தான் தோணுச்சு அதுக்கப்புறம். ஏன்னா அவரோட அனுபவம் வந்து அவரோட பெரிய அனுபவம். நான் சின்ன வயசுல காலேஜ் படிக்கும்போது கேட்ட ரொம்ப ரசிச்ச வார்த்தைகள்லாம் அவரோட வார்த்தைகள். ஸோ வந்து என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு முதல்ல நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே ரொம்ப ரொம்ப நல்ல சில பேச்சுகளை கேட்க முடிஞ்சது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த புத்தகத்தை நான் முழுசா படிக்க முடியல. எனக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் கொடுத்தாரு ஆக்சுவலா, ஒரு இடத்துல சந்திச்சு நான் பாதி படிச்சுட்டேன் இந்த புக்கை. ஆனா உண்மையிலே சொல்றேன், இதை என்னால கீழேயே வைக்க முடியல. படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து பொதுவா நான் முன்னுரையெல்லாம் படிக்க மாட்டேன். அவரே எழுதியிருக்காருன்னு பார்த்தேன், சரி நான் அதையும் படித்தேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு இந்த காலகட்டத்துல. ஏன்னா நான் சில நாள் நடுவில் அந்த ட்விட்டர்ல சண்டை போட்டது உண்டு, எல்லாருமே தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் எப்படிலாம் கமெண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி தமிழ் படிச்சா என்ன கிடைக்கும், வேலை கிடைக்குமா, மரியாதை கிடைக்குமா, இப்படி எல்லாம், அதெல்லாம் சும்மா ஒரு இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் நிறைய பேர் சொல்றது வந்து ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா வந்து பொதுவா அறிவுன்றது ஒரு மெஷரபிள் குவான்டிட்டி. அறிவுன்றது இப்ப நம்ம அகடமிக்கா படிக்கிறது, ஸ்கூல்ல படிக்கிறதெல்லாம் அதை மெஷர் பண்ண முடியும். ஆனா அது வந்து உண்மையான ஒரு அறிவுக்கான குறியீடான சத்தியமா தெரியாது. இப்ப நிறைய பேர் காலேஜ்ல படிக்கிறாங்க, டிகிரி வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா அதை வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அது வெறும்னா ஒரு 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 சர்வைவல்கான ஒரு விஷயமாவே இருக்கே தவிர சமூகத்துல அது ஒரு பெரிய ஒரு ஆற்றலா உருவாக மாட்டேங்குது. ஸோ அறிவையும் ஆற்றலையும் சேர்த்தாதான் ஏதாவது பண்ண முடியும் ஆக்கப்பூர்வமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சிதன் சிறந்த இலக்கணம் வந்து யுகபாரதி சார். ஏன்னா ஆஹ் அவரோட அந்த ஜெய்பீம் படத்துல அவர் ஒரு பாட்டு சொன்னாரு, தலைக்கோதும் இளங்காத்து அந்த அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனா மண்ணிலே ஈரம் உண்டுன்ற பாட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு, எனக்கு கூட ஹோப் கொடுத்த ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த பாட்டு முதல்ல பிளான் இல்லை படத்துல. ஞானவேல் சார் வராரு, நம்ம ஸ்டுடியோல வந்து ஒரு பால்கனி மாதிரி இருக்கும். எல்லாரும் சேர் போடுவோம், ஏசி எல்லாம் போடுவோம் எல்லாரும். ஆனா வெளில பால்கனில கீழே தரையில தான் உட்காருவாங்க, உட்காந்து தான் எழுதுவோம். அவ்வளோ எளிமையான ஒரு அப்ரோச். நம்ம வந்து ஒரு சம்டைம்ஸ் எனக்கு மறந்து போயிடும், அவர் வந்து இவ்வளோ எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்றதே மறக்கடிச்சிருவாரு. ஏன்னா நம்ம குடும்பத்துல ஒரு உறவினரோட உறவாடுற மாதிரி இருக்கும் அவரோட பழகிறது. அது எல்லாருக்கும் இங்க தெரியும்னு நினைக்கிறேன் அவரோட பழகினவங்களுக்கு. ஸோ அந்த பாட்டை அடுத்த நாள் ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ எப்படி நான் எழுத போறோம், ஏன்னா ஞானவேல் சார் தெரியும்ல உங்களுக்கு, அவர் ரொம்ப அவர் எழுத்துலையும் ரொம்ப அவருக்கு இது பார்த்து பார்த்து தான் வாங்குவார். மணிமணியா ஒரு ரெண்டு வரி ஓகே ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடும். அதே படத்துல பொல்லாத உலகத்தில் என்ற ஒரு பாட்டு எழுதியிருந்தார் யுகபாரதி சார். கிட்டத்தட்ட நாங்க மத்தியானம் ஒரு மணிக்கு ஆரம்பிச்சு நைட் ஒன்பதரை மணி முடிக்கும் போது இந்த பாட்டை எப்படி சீக்கிரம் முடிக்க போறோம்னு பெரிய கவலை எனக்கு. வராரு, எனக்கு அவர் எழுதின நம்பினால் நாளை உண்டுன்னு ஒரு வரி எழுதியிருப்பார் அதுல. இதை விட எப்படி சிம்பிளா எழுத முடியும், நம்பினால் நாளை உண்டு. எனக்கு சி நான் வந்து ஒரு என்னோட ஜெனரேஷன் என்னன்னா, நேரம் இருந்தால் தமிழ் படிக்கலாம், நேரம் இல்லைன்னா பரவாயில்ல என்ன ஒழிஞ்சு போச்சு தமிழெல்லாம் படிச்சு என்ன பிரயோஜனம்னு நினைக்கிற ஒரு ஜெனரேஷனோட பிரதிநிதியா நான் என்ன நினைச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நான் தமிழ்ல ஆராய்ச்சி பண்ணல, ஆனா அப்பப்ப எப்ப எனக்கு டைம் கிடைக்குதோ நான் கண்டிப்பா பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் வந்து ஏதாவது ஒரு புக்கை புரட்டலாமே அப்படின்னு சொல்லி வீட்டுல அதுக்கான பஞ்சமே இல்லை. ஏன்னா தாத்தா எழுத்தாளருங்கிறதுனால தமிழ் படிக்கிற பழக்கம் சின்ன வயசுல இருந்து இருந்தது. இவரோட தமிழோட சம்பந்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தமிழ் மேல பெரிய ஆர்வம் உருவாச்சு. அது தமிழ் வந்து எப்பயோ யாரோ எழுதின ஒரு விஷயம் அப்படின்றதான் என் மைண்ட்ல இருக்கும். இப்போ தமிழ்னாலே பாரம்பரியம்னா நம்ம பேசுறோம், ஆஹ் முன்னாடி யார் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றது. இந்த காலத்துல தமிழ் வந்து நவீனமா அதோடைய ஒரு அந்த பிலாசபிக்கல் டெப்த்தை இழக்காம அது எப்படி யங்ஸ்டர்ஸ்ட இயங்க முடியும் அப்படின்றதை யாராவது யோசிக்கிறாங்களான்னு கூட தெரியல. ஆனா யுகபாரதி சாருடைய சிம்பிளிஃபிகேஷன், அது பெரிய பெரிய கருத்தை சிம்பிளா சொல்றது அப்படின்ற விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம் அப்படின்னு ஒரு வரி வரும். ஸோ ஒரு உயரத்துக்கு போறதுதான் எல்லாருக்குமே நீ போட்டி இல்லையா? ஈகோ பேட்டிலே அப்படிதான் நடக்குது, யார் யாரோட பெரியவங்க யார் யாரோட சின்னவங்கன்றது. உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம், உறுதி எவ்வளவு முக்கியம்ன்றது. எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். அந்த ரெண்டு வரியில முடிஞ்சிருச்சு என்ன பண்ணணுங்கிறது. ஸோ இந்த மாதிரி இளைஞர்கள் கிட்ட நல்ல கருத்துக்களை ரொம்ப எளிய முறையில கொண்டு போய் சேர்த்த நிறைய நிறைய பேர் இருக்காங்க. யாரையுமே நம்ம கம் குறைவா சொல்லலை. ஆனா அந்த எண்ணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா நான் நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். எப்பயுமே ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு ஒரு ஆர்ட்டை பண்ணும்பொழுது இதுல இருந்து என்ன கிடைக்கும்ன்றது கண்டிப்பா அது புகழ் கிடைக்கணும், எல்லாரும் இதுதான் பெஸ்ட் பாட்டுன்னு சொல்லணும், இதுதான் ட்ரெண்டிங் பாட்டுன்னு சொல்லணும், அந்த மாதிரி நோக்கங்கள் கண்டிப்பா இருக்கும், அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா யுகபாரதி சாரோட எப்பெல்லாம் பாட்டு பண்ணியிருக்கோமோ, ஜோக்கர் காலத்துல இருந்து நான் சொல்றேன், ஜோக்கருக்கு பண்ணும்போது, குக்கு பண்ணும்போது நிறைய படத்துல நாங்க பயணிச்சிருக்கோம். இப்ப சமீபமா பண்ண சில பாடல்கள்ல கூட ஆஹ் அவரால் வந்து ரொம்ப, அதாவது ஒரு என்ன சொல்றது, டக்குன்னு போனி ஆற மாதிரி வார்த்தையை எழுதிட முடியும். அவருக்கு அது ரொம்ப இயல்பு. அது எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும் அது. ஆனா அந்த மாதிரி நேரத்துல கூட நம்ம பொறுப்போட இருக்குமா, இது நம்ம இதுல என்ன கொடுக்கலாம், இதுல என்ன கொடுக்கலான்னு, அதாவது என்ன எடுக்கலான்ற இடத்துல என்ன கொடுக்கலாங்கிறத மட்டுமே தான் அவர் யோசிப்பார் எப்பயுமே. அதை நான் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான விஷயமா எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் கண்டிப்பா அவரோட வயசுல ரொம்ப சின்னவன் தான். பட் எனக்கு வந்து ஒரு இந்த சினிமால ஒரு அண்ணன் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் தான். ஏன்னா அவரோட எப்ப பேசும்பொழுதும் எனக்கு வந்து தமிழ் உணர்வு ஜாஸ்தியாகும், ஆஹ் தமிழ் படிக்கணும்னு தோணும். அதே மாதிரி ரொம்ப ஒரு ஒரு அன்போட ஒரு வெளிப்பாடு கண்டிப்பா அவர்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஸோ வந்து நம்ம அதாவது ஒரு விஷயத்துல எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம், ஒரு விஷயத்துல பிஹெச்டி வாங்கலாம், ஆனா எல்லாமே அன்பா வெளிப்படலைன்னா அதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை நம்ம சமூகத்துல. ஸோ அதனால என்னோட இசைக்கு நிறைய அவருடைய எழுத்துக்களோட சேர்ந்தனால தான் அதுக்கு இந்த வேல்யூ கிடைச்சுன்னு நான் கண்டிப்பா உறுதியா சொல்லுவேன். ஆஹ் ஸோ அப்பேற்பட்ட எழுத்து அவரோடது. ஸோ தொடர்ந்து அவரோட நிறைய பயணிக்கணும், அவருடைய வார்த்தைகளும் என்னோட இசையும் சேர்ந்து நிறைய இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கணுன்றது வந்து என்னுடைய ஆஹ் ஆசை. ஸோ அது இன்னும் நிறைய நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து நான் முழுசா படிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ண போறேன் சார். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு புக்கை எடுத்தா வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜஸ்ட் அந்த முன்னுரை தாண்டி இந்த ரெண்டு மூணு சாப்டர் முடிச்ச உடனே ஐயோ இன்னும் என்ன வரும் இன்னும் என்ன வரும்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ இன்னைக்கு காலகட்டத்துல அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆஹ் ஆஹ் ஒரு பேசும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி கல்லூரியில எல்லாம் இந்த புத்தகங்கள் இருக்கணும்னு. இது வந்து இந்த இலக்கிய ஆஹ் வட்டத்துக்குள்ளேயே மாட்டிக்காம இந்த மாதிரி புத்தகங்கள் இளைஞர்கள் படிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா அதை கண்டிப்பா செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதை கேட்டுக்கிட்டு ஆஹ் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.